எங்களோட வேனை வந்துட்டு சிங்கள மொழி பேசுகிறாக்கள் வந்துட்டு அப்படியே பாக்கினும். இதில் பவிஷ்டனம் வந்திருக்கிறார்.
எவ்வளவு நேரம் மூச்சடக்கி இருக்காரு இவரு?
அடே பாருங்கடா, ஏதாவது இருக்கோண்டு. ஜெசி என்ன எங்களை விட்டுட்டு வாங்கிட்டு வாரீங்களே. ஸ்டார்டிங் மோட்டரில் ஏதோ பிரச்சனை போல, அது வந்து பாபிக்யூ மேரினேட் பண்ணி வச்சிருக்கு. இங்கே வந்து தண்ணி வந்து ஒரு சின்ன ஓமோட இருக்கும், அதால அதிகளவு ஆக்கள் வாரவ. இந்த பாபிக்யூ போடுறதுலே இதுதான் பெரிய டாஸ்க்.
தாராளமாக ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் இதுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
நெருப்பு பிடிச்சிரும், ஜூஸாக ஊத்துது என்ன அப்படி. பாய் அண்ணா, பாய் பாய்.
உங்களை சந்தித்து ரொம்ப சந்தோஷம். திரும்ப.
உண்மையான பளிங்கு ப்ரோ. அந்த சூரிய வெளிச்சத்துக்கு கீழே வாங்க சும்மா மினுங்குது.
கரஞ்சுண்டல் வாங்கினாங்க, அப்படியே ஃபுல்லாக எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி தருவீங்க. நம்ம ஸ்கூல் ட்ரிப்பில் வந்த ஞாபகம் தான் வருது.
போலீஸ் அடிய.
பேட்டரி இஷ்யூ போல ஸ்டார்ட் வருது இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் தொடர்ச்சியாக இந்த வேனில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நாள் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். நாங்கள் மொத்தமாக நூற்றி இருபது நாட்கள் பயணம் செய்ய போகிறோம். குறிப்பாக நாங்கள் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் இருக்கிறோம். திருகோணமலையிலேயும் நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான கடற்கரைக்கு போயிட்டு குளிக்க போகிறோம். மாபிள் பீச்சுன்னு சொல்கிறேன், இந்த பளிங்கு பீச்சுன்னு சொல்லுவேன். நாங்கள் ஸ்கூல் ட்ரிப்ல எல்லாம் போயிட்டு அங்கே குளிச்சிருப்போம். இன்றைக்கு அந்த பீச்சில் போய் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு இரவுக்கு வந்துட்டு பாபிக்யூ எல்லாம் போட்டு சாப்பிட போகிறோம். குறிப்பாக வந்துட்டு எங்களோட பயணத்தில் நாங்கள் இலங்கையில் இப்போ எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோன்றதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் கஜன் வ்ளாக்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம், கஜன் வ்ளாக்ஸ் என்ற டிக்டாக்ல நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட பிரதேசங்களில் நாங்கள் வரைக்கும் உங்களோட பிரதேசங்களில் மறைஞ்சிருக்கிற சுற்றுலா தலங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எங்களோட காணொலி மூலம் வெளிக்கொண்டலாம். நாங்கள் அடுத்ததாக வந்து திருகோணமலையில் இந்த ஸ்கூபா டைவிங், அடுத்தது இந்த ஸ்னோக்லிங், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெட்ஸ்கி, அப்படியான கணக்கு விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நாங்கள் செய்ய போகிறோம். திருகோணமலையில் நாலஞ்சு நாட்களுக்கு மேலே நிற்க போகிறோம்னு தான் நான் நினைக்கிறேன். அலெக்ஸ் தோட்டத்துலேயும் ஒரு நாள் நாங்கள் நிற்போம். அங்கே போயிட்டு தங்குறதுக்குரிய ஒழுங்குகள் எல்லாமே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாகவும் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த பளிங்கு கடற்கரைக்கு வந்துட்டோம். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீச்சுக்கு வந்துட்டு நாங்கள் ஸ்கூல் ட்ரிப் வரைக்கும் வந்திருந்தோம் நாங்கள். ஸோ அந்த பீச்செலாம் வந்திருக்கிறோம். இப்போவுமே எக்கச்சக்கமான பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் வந்து நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் வாகனத்தையும் முதல்ல பார்க் பண்ணலாம். பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஸோ எல்லாருமே போகிறோம். எக்கச்சக்கமான பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்திருக்கிறோம் பாருங்க. ஸ்கூல் ட்ரிப் பண்ணால் கட்டாயமாக திருகோணமலையில் இந்த பளிங்கு பீச், மாபிள் பீச்சுக்கு கட்டாயமாக கூட்டிகிட்டு வருவினோம்.
பத்து வயதுக்கு குறைந்த சிறுவர்களுக்கு மட்டும்னு சொல்லி இதில் இந்த கிட்ஸ் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் வச்சிருக்கணும். நல்ல அழகான பீச். இங்கேருந்து பார்க்க எப்படி வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மரத்துக்கு நடுவால் அப்படியே போகிறோம், அங்கால அப்படியே ப்ளூ கலரில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மார்பிள் பீச் ஸ்னோக்லிங் அண்ட் ஹைக்கிங்குக்கு வந்துட்டு இந்த ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போட்டிருக்கணும். எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் வந்துட்டு நீங்கள் திருகோணமலையில் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு அங்கால போக முடியாது, அது வந்துட்டு ப்ரைவேட் பீச்சுன்னு நினைக்கிறேன். கணக்க ஸ்கூல் பிள்ளைகள் இதில் ட்ரிப்புக்கு வந்திருக்கணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அங்கால வந்துட்டு ப்ரைவேட் பீச் மாதிரி மாற்றி இருக்கணும். இங்கால தான் எங்களுக்கு நார்மல் ஆட்கள் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்காம். ஸோ அங்கால வந்துட்டு ஒரு சின்ன ரிசோர்ட் மாதிரி அங்கால இருக்குது. அப்போ அங்கே தங்குறாக்களுக்கு தான் அந்த இடத்துல குளிக்கலாமாம். ஸோ நாங்கள் இதுக்குள்ளாலாம் குளிக்கலும். ஏன் அப்படி பிரித்து வச்சிருக்கீங்கன்னு ஒன்று தெரியலை. கடல் வந்து பொதுச்சத்து தானே. அந்த இடத்துல பாருங்க கப்பல் தெரியுது. இதில் பாருங்க, சீனாவில் இருந்தெல்லாம் மக்கள் வந்திருக்கு. சீனா இல்லாட்டிக்கு சவுத் ஈஸ்ட் ஏசியாவாக இருக்கும்.
கொரியா இருக்கு, சவுத் கொரியா.
ம்
இருக்குது.
ஜெசி என்ன அங்கே விட்டுட்டு வாங்கிட்டு வாரீங்களே.
வேட்ட சொல்லியிருக்கேன், வேட்ட சொல்லியிருக்கேன் பிள்ளைகளுக்கு.
இப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆட்கள் வரினம் பொடியல் தர வழியாக வந்திருக்கிறேன். கணக்கு லாங் ட்ரிப் போகிற மாதிரி கிணவர் வந்திருக்கணும். நாங்களும் அப்படியே மரத்துக்கு கீழே இருக்கிறோம்.
போற மாதிரி வந்திருக்கீங்களா? போய் தான் வந்திருக்கேன், வந்து தான் வந்திருக்கேன்.
அதான் எங்கேயோ கனடங்கள் போயிட்டு வரையணும் போல். பெரிய பஸ் பிடிச்சி வந்திருக்கணும். கேம்பஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் பொருட்களை எல்லாம் வச்சுட்டு அப்படியே எங்கால வந்துட்டோம். இதில் எங்களோட நண்பர்கள் எல்லாருமே குளிக்க வலிக்கிட்டினோம். நாங்களும் அப்படியே படிப்படியாக குளிப்போம். எங்கால ஜெரின், புவனேஷ் அண்ணா, அலஸ்டின் அண்ணா எல்லாருமே இதெல்லாம் நிற்கிறோம்.
Swimming swimming.
அது வரைக்கும் போகலாம் கொஞ்சம்.
மட்டும் நாங்கள் எங்கே போயிட்டு வந்தோம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம். மாபிள் பீச்சில் கடைசியாக வந்துட்டு நாங்கள் ஸ்கூல் ட்ரிப்பில் வந்த ஞாபகம் தான் வருது. இதுவுமே கனதூரம் வரைக்கும் வரலாம். ஸோ அங்கே இருந்துட்டு இங்கே வரைக்குமே இடுப்பளவுக்கு தான் தண்ணி இருக்குது. அங்கால போக போக தான் கொஞ்சம் ஆழம். பேரியர் போட்டிருக்கணும், அதில் லைஃப் கார்ட்ஸுமே நிற்கணும். இங்கால ஓரளவுக்கு தானே ஆழம், இடுப்பளவுலாம் நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இடுப்பளவில் தான் ஆழம்.
அவையில் அதோட இதாக்கி வச்சிருக்கேன்.
எது?
அதை தாண்டி போட, அதை தாண்டி போனா
ஓ, ஆனால் கீழே வந்துட்டு கல் எதுவுமே இல்லை, மணல் தான் இருக்குது.
ப்ரோ உண்மையான பளிங்கு ப்ரோ. அந்த சூரிய வெளிச்சத்துக்கு கீழே வாங்க சும்மா மினுங்குது.
அந்த இடத்துல சின்ன பேரியர் மாதிரி போட்டிருக்கணும். அந்த பேரியரை தாண்டி போக இல்லாத மாதிரி போட்டு வச்சிருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வரைக்குமே உங்களுக்கு கழுத்தளவில் தான் தண்ணி இருக்கும். அதில் தெரியல, சின்ன மிதவை போட்டிருக்கணும். ஸோ அந்த அளவு தூரத்தெல்லாம் இருக்கணும். மற்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம்பஸ் ஆக்கள் வந்திருக்கணும். போய் கதைச்சு நாங்கள் நான் படித்த கேம்பஸ் லிட் லிட்ல இருந்து தான் கணக்கு பேர் வந்திருக்கணும். இல்லை ஃபுல்லாக ஃப்ரெண்ட் செட்டா பொடியல் செட்டா எல்லாருமே வந்திருக்கணும். ஒரு பச்சே வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படியா உண்மையிலுமே இந்த பளிங்கு கிடக்குறன்றது இன்றைக்கு தான் வந்து மற்ற நாளில் வந்து நான் எனக்கு கலங்குன்ற மாதிரி இருக்கும். இது அந்த வெளிச்சத்துக்கு கீழே தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே மினுங்குற மாதிரி இருக்கு. எல்லா இடமுமே அப்படி பளிங்கு மினுங்கினா அப்படி மினுங்கும், அப்படி மினுங்கு சூப்பராக இருக்கு.
ம்
அதோட இன்றைக்கு வந்து குளிராக இருக்கு இந்த இடம். மற்ற கடற்கரையெல்லாம் அந்த என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெக்கத்தன்மையாக இருக்கு.
ம் தண்ணி குளிரா.
இங்கே வந்து சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
அப்படியே சில் பண்ணிட்டு ரெண்டு மூணு நீச்சல் அடிச்சோம்னா நல்லா இருக்கும்.
அடிங்க வாப்பா நீச்சல் உண்டு. அங்கால ஆழம் இல்லை, இங்கால வாங்க, அங்கால இடுப்பளவு. புவனேசன் உங்களுக்கு அந்த கை வருது, ஆங்கிள், அந்த ஆங்கிள் வருது, அந்த கை எல்போ வருதோ. இப்போ நாங்கள் நீச்சல்ல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்கள் செஞ்சு கொண்டு வாரோம். டிக்டாக்குகளில் இதுகளில் எல்லாம் பார்த்துட்டு அந்த எல்போ வந்துட்டு இப்படி தான் போகணும்.
அங்கால தாக்குதுங்க.
இந்த மாசத்துல குள்ளா குளிச்சோம்னா வந்துடும்.
அதிகளவாக இந்த யூரோப் அங்கே இருந்து எல்லாம் வாராக்கள் வந்துட்டு இங்கே வந்து வெறுவினம். ஏன்னா அங்கே வந்துட்டு இந்த குளிர் தண்ணி தான் இருக்கும், கடல் இருக்கும். கடலுக்கு கன தூரம் பயணம் செய்து போகிற மாதிரி இருக்கும். அப்படியே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குளிராக இருக்கும். இந்த கனடாவில் ஒரு லேக் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற இடங்கள்ல அந்த குளிர் தண்ணி தான் இருக்கும். அப்போ அதிகளவாக இந்த South East Asia, India, Sri Lanka எல்லாத்துக்குமே விரும்பி வாரதுக்கு காரணம் என்னன்னா இங்கே வந்து தண்ணி வந்து ஒரு சின்ன ஓமோட இருக்கும். அதால் அதிகளவாக ஆக்கள் வாரவ. ஸோ நாங்களும் அப்படி இதில் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம்.
கொடி ஓட்டு மிதக்குது ப்ரோ, கொடி ஓட்டு மிதக்குது.
இங்க பாருங்க, ஒரு பொடி ஒண்ணு மிதக்குது.
காப்பாத்துங்க, பொடி மிதக்குது.
ஐயோ அலசினா தண்ணி கொண்டு ஓட்டுது.
எவ்வளவு நேரம் மூச்சடக்கி இருக்காரு இவரு?
ஆமா, எவ்வளவு மூச்சு அடக்குது.
அடே பாருங்கடா, ஏதாவது இருக்கோண்டு.
என்ன மனுஷன் பயப்படுத்தி விட்டு கொஞ்சம்.
சரியா இருக்கா?
பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நீச்சல் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
எல்போ வருதா? அது
எல்போ வருது, வரும். நடனம் அடிக்க அடிக்க வந்துடும். ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ண.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா கேம்பஸ் படிக்க கொஞ்சம் பேர் வந்தவங்க ஒரு அண்ணா அந்த சோட்ஸை கலட்டி எரிஞ்சு எரிஞ்சு விளையாடுறாங்க. இந்தா
சில தொடர்ந்து அந்த இதுல இருந்தோம்னா
இதில் பாருங்களேன், இந்த பளிங்கு கடற்கரை எப்படி இருக்குன்னு மின்னுங்குது. சைட்ல இருந்து பார்க்க உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். ஒவ்வொரு மூமெண்ட்டுகளையும் என்ஜாய் பண்ணுங்க.
இப்போ நாங்கள் இதில் குளிச்சுட்டு அதுக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னா நன்னீர் இருக்குது, போய் குளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் கொஞ்சமாக உப்பு கச்சது. நாங்கள் இந்த திருகோணமலை இந்த டவுன் பீச்சில் குளித்த மாதிரி நல்ல தண்ணி இல்லை, கொஞ்சமாக உப்பு, பட் நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக கூடிய மாதிரி இருந்தது. இப்போ குளிச்சுட்டு நாங்கள் திருப்ப வேன் அடிக்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரம் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து குளிக்கணும். நாங்கள் வரைக்கும் பீச் வறுமையாக இருந்த மாதிரி இருந்தால் இப்போ எக்கச்சக்கமான ஆட்கள் பஸ்ஸுகளில் வேனுகளில் வந்து குளிச்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இதில் பீச்சில் இருந்துட்டு இங்கே வந்து நாங்கள் எங்களோட வேனை வந்துட்டு சிங்கள மொழி பேசுகிற ஆட்கள் வந்துட்டு அப்படியே பார்க்கணும் இதில் என்ன மாதிரி உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி.
பெட் த்ரீ பெட்
ஓகே, இப்போ நாங்கள் பீச்சில் குளிச்சுட்டு நாங்கள் திருப்ப வந்துட்டோம். இதுக்கு முதல் தங்கியிருந்தோம் நாங்கள் சதீஷ் அண்ணான்னு சொல்லி யூடியூப் வச்சிருக்கிறார், அந்த அண்ணாண்ட வீடு இந்த ஒயிட் ஹவுஸ்ன்னு சொல்லி. ஸோ அங்கே தான் நாங்கள் இப்போ திருப்ப வந்திருக்கிறோம். இங்கே அப்படியே ஜெஸ்ஸியனா வலிக்கிட போகிறார் சொப்பன சுந்தரியில்.
போனஸ் அடிய
பேட்ரி இஷ்யூ போல் ஸ்டார்ட் வேறு இல்லை. ரைட் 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 ரைட்,
ராஜா கைய வச்சா அது தேவை.
சொப்பனம் கைவிடாது.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனது இல்ல.
இதுல எப்படி எக்கோ பண்ணுங்க?
ஓ, உள்ளுக்கு இருக்கிறதால எக்கோ அடிக்குது. ஓகே, பாய் அண்ணா, bye bye, see you, safe travels.
தனியா போகுது. Things ஒன்றும் இல்லை இங்க.
Okay, இப்போ ஜெஸ்ஸி அண்ணா வலிக்கிறார், திருப்ப அவர் வந்து மௌனியாக வலிக்கிறார்.
ஹோட்டலில் தொட்டு உடைஞ்ச மாதிரி கிடக்குது. அதான் பார்த்தேன். ஒரு இடம் உடைஞ்ச மாதிரி.
ஓகே, நாங்கள் இப்போ குளிச்சுட்டு வந்த நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு திருப்ப வாகனத்தை எடுத்துட்டு சும்மா போயிட்டு இந்த பீச் அடியில் நிற்பாமன்ட்டு போவோம். நாங்கள் போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் மோட்டர் இருக்குது தானே, ஸ்டார்டிங் மோட்டரில் ஏதோ பிரச்சனை போல், அது ஒரு வித்தியாசமாக ஒரு புது சத்தம் வருது. அந்த ப்ரஷ் கட்டையில் இந்த கார்பன் ஏதோ படிஞ்சிருக்க மாதிரி சொன்னவர் துவானா. நாங்கள் மானிப்பாயில் வேன் செஞ்சு நாங்கள் தானே, ஸோ அவர் வந்துட்டு சொன்னவர் ஸ்டார்டிங் மோட்டர் தான் கலண்டுட்டுது. நானும் புவனேசன் அவன் கீழே பார்த்து நாங்கள். ஸோ ஸ்டார்டிங் மோட்டர் கலண்டு இருக்குது, அதை பூட்ட வேணும். நாங்கள் இருட்டுற நேரம் வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடைசியாக நாங்கள் இங்கே ட்ரிங்கோக்கு வரைக்குள்ள இதில் சிக்னல் எல்லாம் பூட்டியிருப்போம் தானே, ஒரு காஃபி குடிச்சிட்டு அந்த கடையெல்லாம் நிற்கிறோம். பார்ப்போம், ஏன்னா இதை கையோட செய்யணும். முக்கியமான விஷயங்களை நாங்கள் நாளைக்கு நாளைக்கு தள்ளி போட்டுட்டோம்னு சொன்னால் அப்புறம் பயணத்துக்கு தடையாக வந்துடும், பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். ஸோ கையோட அப்படியே செஞ்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு.
அடிங்க ஸ்டார்ட் பாபு. டேய் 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 பாருங்க.
ஓகே, இப்போ நாங்கள் அந்த இதை பார்த்த நாங்கள் துவானாட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டது, அது வந்துட்டு இப்போதைக்கு செய்யலாதான், நாளைக்கு செய்யலாமா. அந்த இது வந்துட்டு மோட்டர் கேஸையும் கூட வச்சிருக்கேன், சின்ன நான் வெடிச்ச மாதிரி இருக்கு பார்த்த வரைக்கும்.
வெடிச்ச மாதிரி இருக்குது. பட் அந்த நட்டு லூஸ் ஆயிட்டு.
ம் நட்டு லூஸ் ஆகிட்டு அந்த முதல் வந்துச்சு தானே மானிப்பாயில் இருக்கா வாகனம் மூடாமன்னு அந்த பிரஷ் கட்டை நட்டு பூட்டின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிச்சுது அந்த மாதிரி சொன்னோம்.
ஆனா அந்த உங்களுக்கு அந்த மணி
அப்போ எங்களுக்கு தெரியாதானே அந்த பிரஷ் கட்டை பூட்டுற அந்த இடத்துல தான் சின்ன பிரச்சனை. அதை பார்த்துட்டோம்னா சரி. நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த டவுன் பீச் இருக்குது தானே, ட்ரிங்கோமேலி டவுன் பீச்சில் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட் தானே, ஐஸ்கிரீம் கடை, இந்த ஸ்ப்ரிங் பொட்டாட்டோ இருக்குது தானே, அதை பொரிச்சு குடிப்பினம், அப்படி எக்கச்சக்கமான ஸ்ட்ரீட் ஃபுட் இப்படி இருக்குது. இதில் நாங்கள் ரவுண்டை போட்டுக்கிட்ட வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே பீச்சை பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். சரி, இங்கே வந்த இடத்துல அங்கிள் ஹாய் சொல்லி விடுங்க. Hi uncle,
Hi hi hi. உங்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். திரும்ப சந்திச்சிருக்கிறோம், கட்டாயம் சந்திப்போம்.
திரும்பவும் சந்திச்சிருக்கிறோம். மேபி ஃபியூச்சர்லேயும் கட்டாயம் சந்திப்போம்.
ரொம்ப thanks, நீங்கள் வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
Okay okay, right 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 right.
Okay, நான் ரொம்ப நன்றியா.
ஓ நன்றி அண்ணா.
Okay okay.
இப்போ நாங்கள் இதில் ஐஸ்கிரீம் வாங்க போகிறோம். வாங்கிட்டு பீச்செலாம் நிற்க போகிறோம். நேற்று போயிருப்பேன் தானே ஒரு அண்ணாண்ட இதுக்கு. ஸோ ஒரு ஃபேமிலியாக வந்து எங்களை கூப்பிட்டு இருந்தவ, அங்கே தான் நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள்
என்ன பண்ண போறீங்க?
இல்லை இல்லை பண்ணி வேண்டாம்.
ஆ வேணும் ஓகே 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 ஓகே.
நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
இது இந்த கடலை, மற்றது இந்த உள்ளி, கட்லட் எல்லாமே இதில் பொரிச்சு விற்பினோம், ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி.
நல்லூர்ல நல்லூர் போய்
இங்கே பார்த்தீங்கன்னா வடை எல்லாமே இருக்குது. இது பஜ்ஜி இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி.
அப்படி நாங்கள் கரஞ்சுண்டல் வாங்கினாங்க. அப்படியே ஃபுல்லாக எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி தருவினோம் இதுக்குள்ள.
சூப்பராக இருக்கு.
ஓ, பலாக்கொட்டை எல்லாமே இருக்கும், பச்சி, இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தருவினோம்.
இதுதான் நல்லூர் பாருங்க.
ஓ, இதே தான்.
சூப்பராக இருக்கு.
ஐஸ்கிரீமும் வாங்குறேன். மிஞ்சால மியூசிக் போட்டிருக்கேன், காப்பிரைட் வந்துடும், அதான் தள்ளி எடுக்கிறேன். ஒன்றுக்கணும் மற்றது வாங்குறேன். வாங்கிட்டு அவன் ஃபேமிலியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். சந்தோஷம் அவைக்கு வந்துட்டு எங்களை கூப்பிட்டு இருந்தவன், நாங்களும் வந்துட்டு அவையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அவன் வீடியோவை அவன் ஃப்ரெண்ட்ஸ், குடும்பம், அவன் குடும்பத்தின் குடும்பம், மற்ற எல்லா உறுப்பினர்களெல்லாம் பார்த்துருக்கணும். சந்தோஷப்பட்டு சொன்னவன் ஏன்டா எங்களுக்குமே முந்தைய ஆசை இருக்கும் இந்த நியூஸில் மற்றவங்களில் இடங்களில் வந்துட்டு எங்களோட புகைப்படங்களோ வீடியோக்கள் வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும் தானே. அந்த மாதிரி அவையும் சந்தோஷப்பட்டவ. சரி, நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு இதில் குடும்பமாக எல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவினோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டச் பே இருக்குது தானே, டச் பேன்னு சொல்கிறது. இந்த இடத்துல நாங்கள் அங்கே நேற்று குளிச்ச நாங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யாச் தெரியுது, தெரியுதா? இரவில் நல்லா லைட் போட்டு அந்த யாச் போட் இருக்குது. கணக்கு பேர் இதில் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். கணக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன மாதிரிலாம் வந்து கதைச்சவ சந்தோஷம். வந்து ஃபோட்டோ எடுத்தவ. வேன் வந்துட்டு கொஞ்சம் தூர இடத்துல பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம், அதான் பிரச்சனை. சரி, ஓகே, இப்போ நாங்கள் திருப்ப அங்கே சதீஷ் அண்ணாண்ட அந்த கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அந்த இடத்துக்கு நாங்கள் திருப்ப போய் கொண்டிருக்கிறோம். இரவுக்கு நாங்கள் அங்கே பாபிக்யூ போட போகிறோம். ஸோ பாபிக்யூ அரேஞ்ச் பண்ணி தான் அவங்க போய் கொண்டிருக்கு. நாங்கள் போயிட்டு அதை போட்டு சாப்பிட்றதா. நாங்கள் இப்போ வந்து சேர்ந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
அது அங்கே செம செம
ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். இந்தியாவில் வந்து பாபிக்யூ மேரினேட் பண்ணி வச்சிருக்கு. கிட்டத்தட்ட மூணு மணிக்கெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களாண்ணா?
ஓ, மூணு மணி செய்தது.
ம் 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 மூணு மணிலேருந்து ஊறிட்டு இனி நாங்கள் இதை போட்டு
நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன் நான்.
Right right right. சரி, இந்த பாபிக்யூ போடுறதுலே இதுதான் பெரிய டாஸ்க். டக்குன்னு மூளாது, மூடிட்டு தாண்டா சரி, அதுக்கு மேலே க்ரில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதில் வந்துட்டு இந்த சாக்கோல் நெருப்பு பிடிக்கும் வரைக்கும் சரியான போராட்டமாக இருக்கும். இதோட ஸ்டார்டர் ஒன்று வரும், அது வந்துட்டு அவ்வளோத்துக்கு வேர்த்து இல்லை. என்ன போனேன்
ஸ்டார்டர் அவ்வளோ வேர்த்து இல்லை, அது கொஞ்சம் நேரம் தான் எரிஞ்சிச்சு.
கற்பூரம் போட்டு தானலாம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறோம்.
கற்பூரம் ஓகே, இல்லாட்டி சிரட்டை கொஞ்சம் கேஸில்
இதில் கேஸ் அடுப்பில் மேலே வந்துட்டு ஒரு நாலஞ்சு நிலக்கரியை போட்டுட்டு அதை ஹீட் பண்ணோடனே அதை தூக்கி உள்ளே போட்டுட்டோம்னா ஓகே, நெருப்பு பிடிச்சிரும். ஒரு ரெண்டு மூணு பத்திட்டேன்னு சொன்னால் மிச்சத்துக்கும் அப்படியே பரவிடும்.
நைட்டை பெஞ்சியா? ஓ, தென்கிழக்கு
ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போராடி கொண்டே இருக்கிறோம். என்ன நெருப்பு பிடிக்க வலிக்கிட இல்லை.
தென்கிழக்கு தேர்ச்சி.
பார்க்குறாக்களுக்கு யாராவது டிப்ஸ் தெரியுமென்னா சொல்லுங்கள்.
ஸோ இதை கொளுத்துறதுக்கான ஈஸியான டெக்னிக்.
இதை கொளுத்துறதுக்கான ஈஸி டிப்ஸ். மூண்டுட்டு தண்டா அப்படியே மூழும், இல்லையண்டா கஷ்டம்.
மற்றது இந்தியாலைய பாருங்க, நல்லா அழகாக வந்துட்டு முன்னுக்கு ஒரு செட்டப் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சிருக்கணும். முன்னுக்கு வாசல்லையே நாங்கள் வாகனத்தை பார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல போடுறோம். இங்கால பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கால இந்த மணி பிளான்ட் எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. சைடில் இந்த மதில்ல எல்லாம் இப்படி லைட் போட்டிருக்கிறது கொஞ்சம் அழகாக இருக்குது இந்த இடத்துக்கு. இங்கால பாருங்க, கடைசி வழி கற்பூரம் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கால கொஞ்சம் மூண்டுட்டு சிரட்டையை வச்சு மூட்டு பார்த்தனாங்க, கொஞ்சம் மூண்டுட்டுது.
விட விடாது, விடமாட்டோம், இன்னைக்கு விடமாட்டோம் நாங்களாச்சு.
விட மாட்டோம் இன்றைக்கு, அதுவா நாங்களாண்ட ஒரு கை பார்ப்போம். ஓகே, கற்பூரம் தான்.
அந்த மாதிரி வரும், செம்மையாக வரும்.
ஓகே, இப்போ பாபிக்கு முதலாக செட் போட்டுட்டோம். ஓரளவுக்கு வெந்து வந்துட்டு தானே.
இந்த வருது இருக்குது.
ம்
கொஞ்சம் தடவை பிடிச்சிருந்தா போதும்.
கீழே தணல் எரியறதெல்லாம் இருக்கு.
அதுக்கு வெக்க வேற பயங்கரமா கிட்ட நல்ல வெக்க வரும்.
ம்
கை வச்சு பாருங்க, பட்டு கட்டு அப்படி இப்படத்தில் வாங்கி செம்ம ஹீட் ஒன்று வரும்.
ம் நல்ல ஹீட் இருக்கு.
ஹீட் வரும். அதுக்கு என்ன சாக்கு அதுக்கு நல்ல ஹீட்.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக வெந்துட்டுது. அப்படியே அதில் இருந்துட்டு ஜூஸ் உள்ளே ஊற்றுது. அந்த சாறு வந்துட்டு அப்படியே ஊற்றி இந்த பொரியிற சத்தம் கேட்க வலிக்கிட்டுது, வேகுது.
எந்த கடைன்னு சொல்லுங்க, அடிச்சு கேப்போம்.
கடையா சொல்றேன்.
ஃபுட் ரிவ்யூ செஞ்சாதானே நான் மெயின்.
அந்த கடையில சாப்பிடணும் போல இருக்கும். அது சரி, அப்ப அந்த கடைக்காரன் என்ன மாதிரி எது?
லண்டன் அண்ணா வந்து சொல்கிறாரு என்னடா ஒன்று ரெண்டு சாப்பாடு கடையில் சா ஃபுட் ரிவ்யூ பார்த்துட்டு போய் ஏமாந்துட்டாரா. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஒயிட் ஹவுஸ்ன்றதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே வந்து தங்கியிருந்தாங்க. எங்களுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். நான் யூனிவர்சிட்டி படிக்க சதீஷ் அண்ணா வந்துட்டு என்ன கொழும்புல சந்திச்சவர். அதுக்கு பிறகு ஒரு நட்பு வளர்ந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஆட்டோ ட்ரிப்பில் நாங்கள் வந்து நாங்கள் சமையல்ண்டா சொல்லி வேலையில இந்த வந்த முறை இப்போ இன்றைக்கு இந்த முறை வரைக்குள்ளே அண்ணா கேட்டவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் ஞாபகம் இருக்கும்னு கேட்க நான் வந்து நான் போன முறை சாப்பாடை எப்படி மறக்கலும்னு சொல்லி சொன்னாங்க. மற்றது இந்த இடத்துக்கு பேர் ஒயிட் ஹவுஸ் தான் போட்டு வச்சிருக்கீங்க, Ringo White House.
Trinco White House, Trinco White House, Trinco White House.
மற்ற புக்கிங் டாட் காம் மற்றது எல்லா இதுலேயுமே வந்துட்டு நீங்கள் புக் பண்ணிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே என்னென்ன மாதிரியான தங்கலாம் நாங்கள்?
இங்கே வந்து நாங்கள் கீழே ரூம்ஸும் கொடுக்குறோம். நாங்கள் மேலேயும் ரூம்ஸ் இருக்குது. மேலே வந்து ஏசியும் போட்டிருக்கிறோம். அஞ்சு ரூம் இருக்குது மேலே.
ம்
ஏசியும் யூஸ் பண்ணலாம். மற்ற வந்து கீழே நாங்கள் வெட்டிங் ஹாலுக்காகவும் யூஸ் யூஸ் பண்ண கொடுக்குறோம் நாங்கள்.
நாளைக்கு ஏதோ வெட்டிங் போகிற மாதிரி அது மாதிரி.
நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கீ பர்த்டே அவையில் வந்து புக் பண்ணியிருக்கணும். நாளைக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் வந்து கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றபடி உள்ள ஹோல் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில எங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கிறபடியாக இங்கே அவையிலே ஹட் எல்லாம் அடித்து அது ஒரு வெட்டிங் ஹால் செட்டப்புக்கு வந்துடும். தாராளமாக ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் இதுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
மொத்தமே இப்போ ஃபேமிலியாக வந்தாலும் இப்படி செட்டாக வீடு மாதிரி கொடுப்பீங்களா? ஏன்னா இப்போ
ஓ ஃபேமிலியாக வந்தாலும் நாங்கள் கீழ் போர்ஷன் அப்படியே ஃபுல்லாக கொடுப்போம். மேலே வந்து நாங்கள் ரூம் செட்டப் ஆகவும் கீழே வந்து நாலு ரூம் இருக்குது. நாலு ரூமுக்கும் நாங்கள் ஃபேமிலியாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. வயலுக்கு உள்ளுக்கு உள்ளே வயலுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். வெளியிலே வந்து ஷவர் இருக்குது. வெளியிலேயும் அவங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து அவையில் வந்து அவையோட வீட்டுக்குள்ளே இருக்கிற ஃபீல் கிடைக்கும். அவைகளுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். அமைதியான சூழல் இருக்குது. பட் எங்களுக்கு பக்கத்தில் ப்ளே கிரவுண்ட் இருக்குது, விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. அப்புறம் சில்ட்ரன்ஸுக்கு சில்ட்ரன் பார்க் இருக்குது.
சின்ன பார்க் மாதிரி ஒன்று இருக்கு.
சில்ட்ரன் பார்க்கு அவையில் ஊஞ்சல் சர்க்கேஸ் அதெல்லாம் அப்படியே இதுகள் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது.
மற்றது இது எந்த இடத்துல இருக்குண்ணா?
மற்றது இது வந்து பாலையூற்றுன்னு சொல்கிறது, அதாவது டவுனுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்குது. இங்கேருந்து டவுன் வந்து அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டர்.
அங்கே இதுலேருந்து போனால் இங்கே பீச்சுக்கு போன சோயில் எல்லாம் போகலாம். அஞ்சு கிலோமீட்டர் தான் இங்கேருந்து. மற்றபடி இது வந்து அமைதியான இடம். மற்றபடி டிஸ்டர்ப் இல்லை.
மற்றது ஒரு ரெண்டு வேன் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்க்க இங்கே பார்க் பண்ணக்கூடிய மாதிரி வசதி இருக்குது.
அந்த இடத்துல ரெண்டு வேன் வந்துட்டு அப்படியே பார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். வடிவா ரெண்டு வேன் பார்க் பண்ணி வச்சிருக்கோம்.
இங்கெல்லாம் கார் பார்க்கிங்கும் இருக்குது, வேறு செப்பரேட்டாகவும் இருக்குது.
ஓ அங்கால
கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே ரெண்டு வேன் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரெண்டு வேன் வந்து விற்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே எங்களுக்கு டிஜே செட்டப் செய்திருக்கிறோம். டிஜே மற்ற பாபிக்யூ செய்யக்கூடிய மாதிரி இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அது டிஜே செட்டப் கொஞ்சம்.
அண்ணா தான் வந்துட்டு பாபிக்யூ எங்களுக்கு நாங்கள் வெளியில போயிட்டு வந்த நாங்கள் அப்பயே மூணு மணிக்கே எல்லாம் மேரினேட் பண்ணி ரெடியா வச்சிருந்தார். அப்படி இல்லாட்டி என்ன பிந்தி இருக்கு. நன்றி அண்ணா அதுக்கு.
Okay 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 thank you.
சரி ஓகே
Okay thank you.
ஆ இதே இந்த இந்த ஆங்கிள் இங்கே இல்லை நெருப்பு இருக்குது. இப்படி திருப்பி வைங்க பாருங்க.
சரி ஓகே. இப்போ லைட்டாக வெந்துட்டு நாங்கள் அப்படியே திருப்பி திருப்பி விடணும்.
பறக்கும். இல்லை இல்லை இது இப்படி வைங்க. இல்லை அங்கே பக்கம் போய் அதை அப்படியே திருப்பி வச்சிடுவோம்.
புகை வருது, புகைக்குது.
ம் போய்க்கும். இந்த பட்டர் கீழே ஊற்றுது,
கீழே பட்டர் கீழே போடுதா?
ஜூஸ் அப்படியே கீழே ரங்கும்.
மற்றது ஜூஸி அந்த இதில் இருக்க இது ஊற்ற ஊற்ற போய்க்கும்.
சிக்கன்ல இருக்கிற இதே தங்க ரங்கும் கொழுப்பு.
சிக்கனில் இருக்க கொழுப்பு கரைஞ்சி கரைஞ்சி உள்ளே போக அது அப்படி இருக்கும். அவங்கட அந்த மூடுறபடியா வெக்க உள்ளுக்கே இருந்து மேலே அமைஞ்சிட்டு விளங்கிட்டா.
ஓ அந்த கடையில்
அதான் இல்லை இல்லை அந்த நேற்று நாங்கள் இல்லை அப்படியே திருப்ப வேணாம். அது
இந்த
சைஸ்
சைட் தான் வைக்கணும்.
ஓ அது லேட் ஆகும் அண்ணா.
அண்ணா இதுக்கு அது லேட்டாக
இது நுவரேலியால ஒருக்கா போட்டு ஐயோ வாழ்க்கை வருது.
உண்மையான என்ன வந்து இந்த கம்பி மட்டும் பெருசு வேண்டி வைக்கணும் தெரியுமா?
ஓ கொஞ்சம் அகலமா.
வேண்டி வச்சுட்டு இப்படி கீழே நிலத்துலனாலும் பரவாயில்ல, சிரட்டையை இப்படி போட்டு முதல்ல எரிச்சிருவாங்க. எரிச்சு புகை வர விட்டு டக்குன்னு கம்பியை நாலு கல் இப்படி ரெண்டு கல் நாங்கள் அப்படி தான் போடுறோம். என்ன ரெண்டு கல் வச்சுட்டு இந்த கம்பி வேண்டி வச்சிருக்கோம் சரியா? அதை வச்சு சிரட்டை இப்படி போட்டுட்டு போட்டுட்டு மழை மழை ஹீட் ஆகிடும். இவர் வந்து ஆனால் இதில் வந்து வேகிற என்ன ரீசன் மெதுவாக வேகும், உள்ளேயும் வெந்துடும்.
மற்ற இது வந்து இந்த டயட்டுக்கெல்லாம் நல்லா நல்லா இந்த பழைய காலத்துல நெருப்புல சுட்டு தானே
பழைய காலத்தில் நெருப்பில் சுட்டு தானே சாப்பிட்றாங்க. ஆனால் என்ன உப்பு பயன்படுத்தும், உப்பு பயன்படுத்தாம உண்மையாக ஆதி காலத்தில் முந்தி எங்களை காய்கறிகளை தான் சாப்பிட்டாங்க.
உப்பு
நெருப்பை கண்டுபிடிச்ச அப்புறம் தான் இறைச்சியை பதப்படுத்தி சுட்டு சாப்பிடும்.
சுட்டு சாப்பிடாது.
இந்த உப்பை கண்டுபிடிச்ச அப்புறம் தான் இன்னும் பதப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் விலங்குகளை வேட்டையாட வீதம் கூடிட்டாங்க.
ஜூஸாக ஊற்றுது என்ன, அப்படியே கீழே உள்ளுக்கு அப்படியே வடியுது.
ம் அதான் அந்த
அதுலேருந்து கொழுப்பு மற்றது நாங்கள் பூசின அந்த பட்டர் அது இதெல்லாம் மேரினேட் பண்ணது எல்லாமே அப்படியே உள்ள வடியுது. அதில் கொஞ்சம் கெப் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே என்ன ஒரு ரெண்டு மூணு வெப்பம் இல்லாட்டி விடிஞ்சிரும். கணக்க கிடக்கு. என்ன ரெண்டு மூணு வைக்கலாம் போல்.
இல்லை, இப்போ இதை திருப்பணும்.
கெப்புக்கு வைப்போம், இதில் ஒன்று வைக்கலாம்ண்ணா.
ஆ
ஓகே, இப்போ ரெண்டு மூணு பீஸ் நல்லா வெந்துட்டு நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு.
நல்லா இருக்கு,
ஏற்கனவே ஒரு ட்ரிப் போயிட்டோம் என்னண்ணா.
ஸ்மூ ஸ்மூத்தாக இருக்குது, அந்த வாசம் நல்லா இருக்குது, ஃப்ளேவர்.
ஓகே, இப்போ பவிஷ்டனம் வந்திருக்கிறார்.
ஹலோ ஹலோ வணக்கம்.
கடையில் மூடிட்டீங்களா?
கடை மூணு இல்லாத நிலைமையில வந்தேன்.
இங்கே
நேரத்துக்கே வந்துருப்போம், கொஞ்சம் ஆட்கள் ஆகிட்டு அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் முடிச்சு கிடிச்சு வாரத்துக்கு பத்து மணி ஆகிட்டு.
பத்து மணி ஆகி.
பாபிக்யூ கன நேரமாக போட்டு கொண்டிருந்த நாங்கள் கடைசி செட் போகுது. இது வரைக்கும் ஒன்றும் சாப்பிடல. இப்போ இதையும் விட்டால் சாப்பிட இல்லாது, அதனால் ஒளிவு மறைவிலேருந்து சாப்பிட்றேன். சும்மா உங்களுக்கு வீடியோக்காக அப்புறம் கொண்டு கொடுக்குறத நானும் புவனேசனா உடைய போட்டு போட்டு கொடுத்து கொண்டிருந்த நாங்கள் மூண்டை பதுக்கி வச்சிருக்கிறோம். சாப்பிட்டு பார்ப்போம். வேறு வடிவாக வெந்துட்டு நல்ல மசாலா அப்படியே பூசப்பட்டிருக்கு. ம் நல்லா இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் வெந்திருக்கணும், நல்லா ஜூஸியாக இருக்குது. அந்த பாபிக்யூ வந்து நல்ல தனியாக ப்ரோட்டீன் தானே. நார்மலாக இந்த டயட் பண்ணுறாங்களெல்லாம் சாப்பிடணும். வெறும் அந்த பழைய காலத்துல எல்லாம் இந்த இறைச்சியெல்லாம் சுட்டு தானே சாப்பிட்றதா, எந்த வித ஃப்ளேவர் எதுவும் போடாமல் அந்த மாதிரி இருக்குது. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்துட்டு மாவே பீச்சில் குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டு இங்கே பாபிக்கு வந்தாங்க. நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன். என்னோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.